கலித்தொகை - நெய்தற் கலி எழில் மருப்பு எழில் வேழம் இகுதரு கடாத்தால் தொழில் மாறித் தலை வைத்த தோட்டி கை நிமிர்ந்தாங்கு அறிவும் நம் அறிவு ஆய்ந்த அடக்கமும் நாணோடு வறிதாக பிறர் என்னை நகுபவும் நகுபு உடன் மின் அவிர் நுடக்கமும் கனவும் போல் மெய் காட்டி என் நெஞ்சம் என்னோடு நில்லாமை நனி வௌவி தன் நலம் கரந்தாளைத் தலைப்படும் ஆறு எவன்கொலோ? மணிப் பீலி சூட்டிய நூலொடு மற்றை அணிப் பூளை ஆவிரை எருக்கொடு பிணித்து யாத்து. மல்லல் ஊர் மருகின்கண் இவட் பாடும் இஃது ஒத்தன் எல்லீரும் கேட்டிமின் என்று படரும் பனை ஈன்ற மாவும் சுடர் இழை நல்கியாள் நல்கியவை பொறை என் வரைத்து அன்றி பூணுதல் ஈத்த நிரை அழி காம நோய் நீந்தி அரை உற்ற உப்பு இயல் பாவை உரை உற்றது போல உக்குவிடும் என் உயிர் பூளை பொல மலர் ஆவிரை வேய் வென்ற தோளாள் எமக்கு ஈத்த பூ உரிது என் வரைத்து அன்றி ஒள்ளிழை தந்த பரிசு அழி பைதல் நோய் மூழ்கி எரி பரந்த நெய்யுள் மெழுகின் நிலையாது பைபாயத்தையும் அளித்து என் உயிர் இளையாரும் ஏதிலவரும் உளைய யான் உற்றது உசாவும் துணை என்று யான் பாடக் கேட்டு அன்புறு கிழவியாள் அருளி வந்து அளித்தலென் துன்பத்தில் துணையாய மடல் இனி இவள் பெற இன்பத்துள் இடம்படல் என்று இரங்கினள் அன்புற்று. அடங்கு அருந் தோற்றத்து அருந் தவம் முயன்றோர் தம் உடம்பு ஒழித்து உயர் உலகு இனிது பெற்றாங்கே. அழகிய கொம்புகளைக் கொண்ட யானை மதநீர் சுரந்து கட்டுக்கடங்காமல் போக அதை அடக்க பாகன் பிடித்திருந்த அங்குசம் அதன் வேலை செய்யாமல் தளர்ந்து போனது போல என் அறிவும் நான் அறிவு கொண்டு அடைந்த அடக்கமும் நாணமும் பயனற்றுப் போயின. மற்றவர்கள் என்னை எண்ணிச் சிரிப்பதைப் பார்த்து நானும் அவர்களுடன் சேர்ந்து சிரிப்பேன். மின்னல் ஒளி போல ஒரு நொடி தோன்றி மறைவது போலவும் கனவு போலவும் மெய்யாக என் முன் வந்து என் நெஞ்சத்தை என்னிடம் நில்லாமல் முழுவதும் கவர்ந்து கொண்டாள். அப்படித் தன் அழகை உள்ளே மறைத்து வைத்த அந்த தலைவியை நான் எப்படி அடைவேன்? அழகிய மயிலிறகுகளை சூட்டிய நூலோடு மற்ற அலங்காரப் பூக்களான பூளை, ஆவிரை, எருக்கு ஆகியவற்றைக் கட்டிக் கோத்து செழிப்பான இந்த ஊரின் தெருக்களில் இந்த தலைவியைப் பற்றிப் பாடுவேன். கேட்பவர்கள் அனைவரும் கேளுங்கள் என்று சொல்லி விரிந்த பனையால் ஆன மடற் குதிரையும் அந்த பனை மரமும் ஒளிமிக்க அணிகலன்களை அணிந்த என் தலைவி எனக்குத் தந்த துன்பத்திற்குக் காரணமான கருவிகள் ஆகும். என் பொறுமையின் அளவு முடிந்துவிட்டது. பூ போன்ற நெற்றியை உடைய அவள் எனக்குத் தந்த என் கட்டுப்பாட்டை அழித்த காதல் நோய்க்கடலில் மூழ்கி நிலத்தில் உறைந்து கிடந்த உப்பு பாவை மழையில் கரைந்து உருகிப் போவது போல என் உயிர் உருகி அழியும்.
பூளை மலர்களும் பொன் போன்ற ஆவிரை மலர்களும் மூங்கில் போன்ற தோளை உடைய அவள் எனக்குத் தந்த காதல் நோய் எனும் மலர் இது. என் வாழ்வுரிமை என்பது என் சக்திக்கு அப்பாற்பட்டது. ஒளிமிக்க அணிகலன் அணிந்தவள் எனக்குத் தந்த என் பெருமையைக் கெடுக்கும் இந்தத் துயர நோய் கடலில் மூழ்கி நெருப்பு பரவிய நெய்யில் உள்ள மெழுகு போல நிலைத்து நிற்க முடியாமல் என் உயிர் மெல்ல மெல்ல அழிந்து போகும். இளைஞர்களும் தொடர்பற்றவர்களும் இரங்கும் வண்ணம் எனக்கு நேர்ந்த இந்த துயரத்தை பற்றி அனைவரும் கேட்கும்படி நான் சொல்வேன் என்று நான் பாடுவதைக் கேட்டு இனிமையான சொற்களை பேசும் என் தலைவி மனமிரங்கி வந்து என்னை ஏற்றுக்கொண்டாள். துன்பத்தில் எனக்கு துணையாக இருந்த இந்த மடற்குதிரை இப்போது இவளைப் பெற்று எனக்கு இன்பம் தரும் நிலையை அடைந்து விட்டது என்று அவள் அன்புடன் இரங்கினாள். இது எப்படியிருந்து என்றால், உலகப்பற்றை அடக்கிய அரிய தவம் செய்தவர்கள் தங்கள் உடலை விட்டுவிட்டு இன்பத்துடன் உயர்ந்த உலகத்தை அடைந்தது போல இருந்தது. சுருக்கம்: தலைவியின் பேரழகால் தன் அறிவு, அடக்கம், நாணம் அனைத்தையும் இழந்த தலைவன் அவளை அடைய முடியாமல் தவிக்கிறான். தன் காதல் நோயையும் அதனால் ஏற்படும் அழிவையும் விவரித்து மயிலிறகு சூடி மடற்குதிரையில் ஏறி ஊர் முழுவதும் பாடி அழுது தன் துயரத்தை வெளிப்படுத்துகிறான். அவன் துன்பம் கேட்ட தலைவி இரக்கப்பட்டு அவனை ஏற்றுக்கொள்கிறாள். மடலால் ஏற்பட்ட துன்பம் நீங்கி தலைவன் அளவற்ற இன்பம் அடைந்து உலகப்பற்றை நீத்த தவசியைப் போல முழுமையான நிம்மதியைப் பெறுகிறான். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.